பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களுக்கும் எனது பாசியத்திற்குரிய இனிய சகோதர சகோதரிகளுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் தமிழ்நாடு எம்கேடி பெருவை மற்றும் அனைத்து இந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வியினுடைய வீர வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அதாவது மே இருபத்தி எட்டாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டம் புலிவளம் கிராமத்திலே நடைபெற்ற துயரச் சம்பவம் அறிந்து நாங்கள் சொல்லணா துயரம் கொண்டோம் எங்களது நெஞ்சமெல்லாம் குறைந்துவிட்டது கண்ணெதிரே கொலை செய்த காமுகனை சின்னஞ்சிறு சிறுமியை கத்தியால் குத்தி கொலை செய்த அந்த நாய்க்கு உடனடி தட தண்டனை தருவதற்கு இந்திய தண்டனை சட்டங்களிலே வழியில்லை என்கிற பொழுது எங்களது மனமெல்லாம் வலிக்கின்றது தாமாக முன்வந்து வழக்கு தொடக்கும் நீதிமன்றங்கள் கூட இதுபோன்ற சம்பவங்களில் நேரடியாக தலையிட்டு தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுப்பதில்லை என்பதை நினைக்கும் பொழுது எங்களுக்கு கடுங்கோபம் எழுகின்றது காரணம் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பமானது தமிழக அரசுகளினாலும் தமிழக அரசியல் கட்சியினாலும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு வருகின்ற விஸ்வகர்ம கம்மாள இனத்தைச் சேர்ந்த சமுதாயம் என்ற காரணத்தை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு புலப்படவில்லை ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கர் தாலுகா புலிவளம் கிராமத்திலே வசித்து வருகின்ற ஜகத்துக்குமார் என்ற ஜெகத்துக்குமார் ஆச்சாரி என்ற சகோதரனுடைய மகள் ஜனனி என்ற பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று வீட்டிலே தந்தையருடைய வீட்டிலே இருந்து விடுமுறையில் இருந்த அந்த சிறுமியை பதினைந்து சிறுமியை பக்கத்து ஊரை சேர்ந்த கேஜி கண்டிகைச் சேர்ந்த காமுகன் அயோக்கியன் அயோக்கிய ராஸ்கல் அந்த சுப்பிரமணிய என்பவன் ஊர் விட்டு ஊர் வந்து வீடு புகுந்து கொலை வெறியுடன் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார் அதை தடுக்க வந்த ஜனனியுடைய சொந்த அத்தை மகள் லக்ஷிதா என்ற சிறுமியையும் கத்தியால் கொடூரமாக குத்தி கொலை செய்யும் நோக்கூடத் தாக்கியுள்ளான் அந்த பெண் இன்று தீவிர மருத்துவ சிகிச்சையில் உயிர் உயிர் பிழைக்குமா என்ற அஞ்சு அளவுக்கு அவருடைய நிலைப்பாடு இன்று இருக்கின்றது ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு நான் கோரிக்கை வைக்கின்றேன் வேண்டுகோள் வைக்கின்றேன் நீங்கள் நேர்மையான நியாயமான பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்கும் அளவிற்கு நடவடிக்கை எடுக்க உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் சிறு சமுதாயம்தானே ஆச்சாரிய சமுதாயம் தானே விஸ்வகர்ம சமுதாயம் தானே இன்று அலட்சிய போக்கோடு நீதி மறுக்கப்படுமாயின் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய விஸ்வகர்ப சமுதாய கம்மாள பெருமுனி மக்கள் தனது தங்களது நீதியை பெற வேண்டி போராட்ட களத்தில் குதிப்பார்கள் என்பதை இந்த தருணத்திலே நான் உங்களை உணர்த்த கடமைப்பட்டுள்ளேன் பெண்களின் பாதுகாப்பு சமூக நீதி சமூக பாதுகாப்பு என்ற கொள்கையோடு ஆட்சி செய்து வரும் மாண்புமிகு தமிழர் முதல்வரவர்களுக்கு இந்த செய்தி அவர்கள் கவனத்திற்கு வந்திருக்காரு என நான் நம்புகிறேன் இந்த காணொலி வாயிலாக நிச்சயமாக அவர் கவனத்திற்கு இது எடுத்து செல்லப்படும் என்ற நம்பிக்கையோடு மாண்பு மிகு முதல்வர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன் முதலாவதாக இன்றைய தினத்திலே உயிர் பாதுகாப்பிற்காக மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பெற்று வரும் இந்த லட்சிதா என்ற சிறுமிக்கு உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்க தாங்கள் உத்தரவிட உத்தரவிட வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே கோரிக்கையாக வைக்கிறேன் அதேபோன்று கொடுஞ்செயல் புரிந்த அந்த சுப்பிரமணி என்ற காமுகனுக்கு அவன் மட்டுமல்ல அவனை சேர்ந்த ஐந்து பேர்களையும் உடனடியாக கைது செய்து தக்க நடவடிக்கை எடுத்து யாரும் இக்கொடுஞ்செயலை செய்ய அஞ்சு அளவிற்கு தண்டனை தர நடவடிக்கை எடுக்க உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்று கேட்டால் அந்த குற்றச்சம்பவம் நடந்த இடம் அந்த சோழிகர் தாலுகாவிலே புலிவளம் கிராமம் அந்த கிராமம் கொண்டபாளையம் என்ற காவல் நிலையத்திற்கு அந்த சரதிக்கு உட்பட்டது அந்த காவல் நிலையத்தில் இடப்பட்ட எஃப்ஐஆரிலே ஒரு செக்ஷன் கீழ் பதிவு செய்யாமல் ஏனோதானாம் என்று பொதுமக்கள் பிடித்துக் கொடுத்த ஒருவர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்து அதுவும் அவர் ஜாமீனில் வர வெளிவரக்கூடிய வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள் எனவே தாங்கள் உடனடியாக தலையிட்டு நீதி கிடைத்திட காவல்துறையினர்களுக்கு உத்தரவிடவங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அதேபோன்று இன்று தமிழகத்திலே பல்வேறு செய்திகளை பூதாகரமாக்கும் மீடியாக்கள் சேனல்கள் செய்தி சேனல்கள் எல்லாம் இந்த செய்தி அவர்கள் கவனத்திற்கு வராமல் போனது எங்களுக்கு மிகுந்த வருத்தமளிக்கிறது அந்த அந்த மீடியா சேனல்களிலும் கூட ஜாதி பிரிவினை என்ற கொடுமையான பேய் தலைவிரி தாடுகின்றதோ என்று நாங்கள் ஐயப்படுகிறோம் அதே போன்று மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் தமிழக முதல் தமிழக முன்னாள் முதல்வர் அவர்களுக்கும் இந்த செய்தி எட்டப்படவில்லை என்று நான் கருதுகிறேன் அவர்கள் இது சம்பந்தமாக அறிக்கை வெளியிடவில்லை என்று என்னும் பொழுது நாங்கள் உள்ளபடியே நாங்கள் வருத்தப்படுகிறோம் அதேபோன்று தமிழகம் முழுவதும் பெரும்பான்மையான வசிக்கக்கூடிய விஸ்வகர்ம கம்மால ஆச்சாரிய மக்களுடைய கோரிக்கைகளை அவர்களது உரிமைகளை அவர்கள் பாதிக்கப்படும் பொழுதெல்லாம் அவர்களுக்காக போராடுவதற்கு அவர்களது உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு அவர்களது குரலாய் ஒழிப்பதற்கு தமிழக அரசியல் தலைவர்கள் முன்வர வேண்டும் என்பதை இத்தருணத்திலே நான் உணர்த்துவதற்கு கடமைப்பட்டுள்ளேன் எனவே பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி பெற்றிட தர வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு அந்த கொடுங்கோலனுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத்தரம் கேட்டுக்கொண்டு நீதியை நிலைநாட்ட நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் அவனுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தருவதற்கும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் நீதி எங்களுக்கு மறு மறுக்கப்படுமா எங்களது சமுதாயத்திற்கு சமூக நீதி சமூக பாதுகாப்பு கிடைக்கவில்லை எனில் அந்த சமூக நீதியை தட்டி பறிப்பதற்கும் தயங்க மாட்டோம் என்பதை இந்த தருணத்தில் நான் கூறிக்கொண்டு எங்களை போராட்ட களத்திற்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்பதை நாங்கள் மீண்டும் இந்த தருணத்திலே உணர்த்தி தமிழக அரசு நிச்சயமாக நல்ல கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதை என்று நம்புகிறேன் நன்றி வணக்கம் அன்புடன் எம் ஜம்புகேஸ்வரன் பொதுச் செயலாளர் இந்த உழைக்கும் படைப்பாளர் வாழ்வுரிமை கட்சி மற்றும் நிறுவன தலைவர் தமிழ்நாடு எம் கேட்டி பேரவை ஜெய் விஸ்வகர்மா நன்றி வணக்கம்